Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்தியான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிஷ். லீவு வேறு விட்டாச்சு, குழந்தைங்க காய் சாப்பிட ரொம்பவே அடம்பிடிப்பாங்க. காயெல்லாம் ஒளிச்சு வச்சு எப்படி இந்த டிஷ் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து சில நாட்டில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவே சாப்பிடுவாங்க. நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியோ இல்லை உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து breakfast சாப்பிட அடம்பிடிக்கிறாங்க, நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அட் the same time செலவும் கம்மி, நேரமும் கம்மி. வாங்க இந்த டிஷ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு 4 எக்கை உடச்சி ஊற்றிடலாம். egg எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்துட்டு பீட் பண்ணோன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தோன்னா வந்து omelette நல்லா பொஃப்புன்னு வரும். அதுக்காக தான் சேர்த்துட்டு மறுபடியும் எண்ணெய் வந்து எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதில் அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் வர்ற வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் இதில் தேவையானது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நம்ம ஒரு 2 கேரட்டை நம்ம கேரட் துருவோம் இல்லையா, அந்த இதில் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 2 கேரட்டை அந்த மாதிரி துருவி வச்சாச்சு. அதே மாதிரி ஒரு பொட்டேட்டோவையும் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம்.
எப்படி ஊடால எனக்கு தெரியும்.
இதில் ஒரு கையளவு ஸ்ப்ரிங் ஆனியனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சீஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இல்லாமல் செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி இருந்ததுனால சரி, குழந்தைங்கள்லாம் வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் நான் நிறையாவே சேர்த்துருக்குறேன் எல்லாமே. சீஸ் வந்து எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம பேன் எடுத்துகிட்டு அதில் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிடுங்க. அப்படி பண்ணிட்டோம்னா ஈஸியாக omelette எடுக்க வந்துடும். அதுக்காக தான் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம omelette செஞ்சிடலாம். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்படி சவுண்டு வரணுங்க, அந்த அளவு இது ஹீட் ஆகணும். இன்னும் கொஞ்சம் குட்டி பேன் இருந்துச்சுன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். மேலே லைட்டாக வந்து எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், நல்லா குக் ஆகட்டும்.
நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 7 நிமிஷம் விட்டாச்சுங்க. நல்லா குக் ஆயிடுச்சு. மூடி போட்டே தான் நம்ம இதை வேக விடணும். ஏன்னா காயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, நிறைய egg சேர்த்துருக்கனால எல்லாமே நல்லா வேகணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துகிட்டு அதை அப்படியே திருப்பிடுங்க. ஸோ அந்த omelette வந்து அப்படியே தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். இந்த விளிம்பு இல்லாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து விளிம்பு இருக்கிறதுனால டக்குன்னு விழுகலை. இப்போ மறுபடியும் இந்த சைடும் வேக வச்சிடலாம்.
ஸோ இந்த சைட் வந்து ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா குக் ஆயிரும். மூடி போட்டுடலாம். மறுபடியும் அதை ஒரு தட்டில் கவுத்திடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா புஃப்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம பீஸா மாதிரி நல்லா கட் பண்ணிடலாம். இந்த ஷேப்பில் இருக்கிறனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. காய் சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்காகவே இது ஒரு ஸ்பெஷல் டிஷ்ங்க. எல்லா காயும் இதில் ஒளிச்சு வச்சு கொடுத்துடலாம். கேரட், நீங்கள் இதில் கேபேஜ் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் நான் அதை சேர்க்கலாம். ஸோ தின் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா வெந்துடும். இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே இதை செஞ்சாச்சு, ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து நிறையா egg சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு மட்டும் அப்படின்னா ஒரு 2 egg மட்டும் சேர்த்து செய்யலாம். காய் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு பால் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டாங்கன்னா அவங்க வயிறு ஃபுல்லாயிருங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு எந்த அளவுக்கு அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.